எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளை உங்களை வந்து பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இருக்கிற இடத்திலே வந்து உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களோட இணைந்திருங்கள். ஜெபிக்கிற தாங்குகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் 16:8. நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறான். நான் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் இந்த தாவீதுடைய வாழ்க்கையில் நாம் சற்று கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால், பல பிரச்சனைகள், பல போராட்டங்களை சந்தித்தவன், பல நெருக்கங்களை பார்த்தவன், பல போராட்டங்கள் அவனை நெருக்கி ஏவின நாட்களிலும் வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தோடு சொல்லுகிறான், எத்தனை போராட்டம் வந்தாலும் ஒருபுறம் சொந்த மாமனார் துரத்தி, அடுத்த சொந்த பிள்ளை துரத்தி, சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களால் துரத்தப்படும் பொழுது வனாந்தரத்தில் இருக்கிற சூழ்நிலையிலும் அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் அசைக்கப்படுவதில்லை. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு ஒருவேளை கடன் பாரம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், வியாதி உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், துக்கம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், இழப்புகள் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம், அடுத்து நாம் என்ன செய்வோம் என்று தெரியவில்லையே என்று சொல்லி ஏதோ ஒரு நெருக்கத்திற்குள்ளாக நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், இந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்கள், நான் அசைக்கப்படுவது இல்லை என்று சொல்லி நீங்கள் அந்த வார்த்தையை உங்கள் வாயிலே சொல்ல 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 அது அப்படியே உங்கள் வாழ்க்கையில் பலிக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறான். ஆயிரம் பிரச்சனை வரட்டும், கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. நன்றாய் கவனியுங்கள். கர்த்தரை நீங்கள் முன்பாக வைப்பீர்கள் என்று சொன்னால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எந்த போராட்டமாக இருந்தாலும், எந்த நிந்தையாக இருந்தாலும், எந்த அவமானங்களாக இருந்தாலும் கர்த்தரை சந்திக்காமல் உங்களிடத்திற்கு ஒன்றும் வருவதே கிடையாது. எதுவா இருந்தாலும் கர்த்தரை சந்தித்து தான் உங்களிடத்தில் வந்து சந்திக்கும். எனவே உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், அவரை முன்பாக நிறுத்துங்கள். அப்பா, உங்களை நான் எனக்கு முன்னாடி வச்சு நடந்து போறேன்ப்பா, நீங்க என் முன்னாடி நடந்து போங்க, உங்க பின்னாடி நான் அழகாக நடந்து வரேன், எனக்கு என்ன போராட்டம் வந்தாலும் நீங்க என்னை சந்திச்சு நீங்க என்னை பத்திரமா கொண்டு போவீங்கன்னு நம்புறேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு பின்பாக போகிற ஒரு ஆட்டை போல இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் சொல்லுகிறேன், ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் சட்டங்கள் பூமியில் வந்தாலும் சரி, நீங்கள் அசையாமல் இருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதரர்கள் ஒவ்வொரு கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சுவாமி, கர்த்தர் நீங்க பலப்படுத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. அசையப்படாத ஒரு வாழ்க்கையுடைய பிள்ளைகள் கட்டளையிடுவீராக, கனப்படுத்தி உயர்த்துவீராக. விரும்பினதை கொடுத்து ஆசீர்வதி, தடைகளெல்லாம் நீங்கட்டும், அற்புதத்தை செய்யும். ஒன்று கூட கர்த்தரை பலப்படுத்துவீராக. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.